valampuri sangu அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு பொருள். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சங்கு அப்படின்னு சொல்லிட்டாலே நமக்கு சங்கநாதம் அப்படிங்கிறதே பரமேஸ்வரனுக்கு மிகவும் உகந்தது அப்படின்னு தெரியும். அதே போக பெருமாள் தன்னுடைய கையிலேயே சங்கு வச்சுட்டு இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஆனால் அதே நேரத்திலே அந்த சங்கு வலம்புரி சங்கிற்கு என்று தனியாக பூஜை விதானம் எதுவும் கிடையாது. இப்படித்தான் அது ஒரு பூஜை பொருள் என்று எண்ணுவதை விட, அதாவது பூஜைக்குரிய ஒரு மூர்த்தமாக அதனை எண்ணுவதை விட, அது விக்கிரகம் அல்ல, அது இறைவனுடைய சாநித்தியம் பெற்றது என்பது மட்டும்தான் அங்கே நிஜமே தவிர, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னு சொன்னா, எப்படி பூஜை மணி அப்படிங்கிறது ஒண்ணு வச்சிருக்கோமோ, ஒரு கற்பூர ஹாரத்திங்கிறது ஒண்ணு வச்சிருக்கோமோ, ஒரு பூஜைக்கு ஒரு பஞ்சபாத்திர உத்தரணி அப்படிங்கிறது வச்சிருக்கோமோ, அதே போல பூஜைக்கு ஏற்ற பொருளாகத்தான் valampuri sangu என்பதும் பார்க்கப்படுகிறதே தவிர இதையே தெய்வமாக கருதி வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு பூஜை பொருள். எப்படி தங்கம் வெள்ளி இவை அனைத்துமே இறைவனுக்கு உகந்ததோ அதே போல valampuri sangu என்பதும் ஒரு உகந்த ஒரு விஷயம், அவ்வளவுதான். இதை தனியாக பூஜை செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை.